அன்பு தமிழ் உள்ளங்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் உடல் நலத்தையும் வாரி வழங்கும் ஆண்டாக இருக்க வேண்டும். மாரியும் இயற்கை பொழிவுகளும் இயற்கை பேரழிவாக இல்லாமல் நம்மை மகிழ்விக்கும் இயற்கை பொழிவுகளாக இருக்க வேண்டும். தொற்று நோய் பரவாத ஆண்டாக இது இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அனைவரும் மகிழ்ச்சியில் திளைக்கும் ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனது உளம் கனிந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எல்லோருக்கும் மகிழ்ச்சியை வாரி வழங்க வேண்டும் என்று மலையப்ப சுவாமியை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் உளங்கனிந்த புத்தாண்டு வாழ்த்துகள். அனைவரும் இன்றைய போலவே என்றைக்கும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், வெற்றியோடு இருக்க வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.